அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். போன வீடியோவுக்கு மொதல் வீடியோ தாங்க நம்ம சேனலில் போட்டிருந்தோம். தமிழ்நாட்டு அமைச்சரவையில் கண்டிப்பாக மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ இரவோட இரவா செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடியோட அமைச்சர் பதவி அப்படிங்கிறது பறிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நம்ம நன்றி சொல்லணும்னு வச்சுங்களேன். ஃபர்ஸ்ட் உச்ச நீதிமன்றத்துக்கு சொல்லணும், அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு சொல்லணும். ஏன்னா தொடர்ச்சியாக இவங்க கொடுத்த அழுத்தம் காரணமாக தான் திமுக தலைமையே சரி வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரையும் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க. செந்தில் பாலாஜி கையில் வச்சிருந்தார்ல மின்சாரத்துறை மற்றும் மதுபானத்துறை, இதுல வந்து மின்சாரத்துறையை வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அந்த மதுபானத்துறை இருக்குல்ல, எல்லாரும் எதிர்பார்த்தாங்க இந்த மதுபானத்துறையை யாருக்கிட்ட மாத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய டிஸ்கஷனே போச்சு. பட் யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்களுக்கு இந்த துறையை கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனார்ல, அப்ப கொஞ்ச நாள் இந்த மதுபானத்துறையை யார் வச்சிருந்தார் அப்படின்னா இந்த முத்துசாமி தான் வச்சிருந்தாரு. ஸோ அவருக்கே வந்து திரும்ப கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பொன்முடி வச்சிருந்த இந்த வனத்துறை இருக்குல்ல, அதை வந்து பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ கண்ணப்பனுக்கு கொடுத்திருக்காங்க. இதுல கூடுதலா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பால்வளத்துறை அமைச்சரா இருந்தார்ல mano thangaraj, ஸோ அவருக்கும் அமைச்சரவையில இடம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. ஸோ எந்த துறையை மனோ தங்கராஜுக்கு ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லல, பட் இந்த லிஸ்ட் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் அந்த பதவியேற்பு அப்படிங்கிறது நடக்கும்ல, ஸோ அதெல்லாம் இவங்களுக்கு நடக்க போகுதாங்க. இதுதான் செய்தி. சரிப்பா, இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கிறதுனால நமக்கு என்ன நல்லது? நாம இப்படி பேசுறோம், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்ல, நமக்கு என்ன நல்லது அப்படின்னா இவங்க இது வரைக்கும் அமைச்சராக இருந்ததுனால நமக்கு என்ன நல்லது நடந்தது? ஸோ அதே மாதிரி தாங்க இவங்க அமைச்சராக இல்லை அப்படின்னாலும் நமக்கு எந்த நல்லதும் நடக்க போறது கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னா ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, இதை மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு 18+ ஸ்டோரியை வந்து ஸ்டேஜில் பேசினார் அப்படின்னா நீதிமன்றம் அந்த விஷயத்தை கவனித்து இதை மாதிரி அழுத்தம் கொடுத்து அவரை வந்து அமைச்சர் பதவியிலேருந்தே இறக்குற அளவுக்கு நீதிமன்றம் கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மனசுக்குள்ள வரும். இதை மாதிரி மக்கள்கிட்டேருந்து பணத்தை வாங்கி நான் உனக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைச்சர் வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி 13 வருஷத்துக்கு முன்னாடி ஏமாத்திருந்தாலும் 13 வருஷம் கழிச்சு அவர் செஞ்ச அந்த விஷயம் அப்படிங்கிறது நீதிமன்றத்தால் அழுத்தம் கொடுக்கப்பட்டு அவர் அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மனசுக்குள்ள மக்களுக்கு வந்து அப்பாடி என்னதான் இந்த அமைச்சர்கள் என்னதான் கூத்தடிச்சாலும் என்னதான் பண்ணாலும் நீதிமன்றம்னு ஒரு விஷயம் இருக்கு, கொஞ்சம் காலதாமதமானா கூட அதுக்கான வேலையை அது சரியா தான் செய்யுது அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை நமக்கு வரும். நமக்கு தெரியும் பொன்முடி வழக்கெல்லாம் வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து தானா எடுத்து இதை பத்தி பேசல, உயர்நீதிமன்றத்தில் ஒரு பெரிய டிஸ்கஷனா இதை எடுக்கல அப்படின்னா இது ஒண்ணுமே இல்லை, பொன்முடி பேசுனது ஒரு தப்பே கிடையாதுங்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. உயர்நீதிமன்றம் வந்து இந்த விஷயத்தை எடுத்து பொன்முடியை ஏன் அமைச்சரவையில வச்சிருக்கீங்க, ஏன் இன்னும் அவர் மேல வழக்கு பதியாம இருக்கீங்க அப்படின்னு தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தது. ஸோ அந்த அழுத்தத்தின் அடிப்படையில மக்கள்கிட்டையும் கெட்ட பேரா வருது, உயர்நீதிமன்றமும் தொடர்ச்சியா வந்து இதை மாதிரி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற அந்த சூழல்ல தான் இப்ப வேற வழியே இல்லாம மூத்த அமைச்சர் பொன்முடியை வந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கியிருக்காங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜிக்கு என்ன நடந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜியோட வழக்கு, அதாவது ஜாமீன் வாங்கிட்டு வெளியில வரப்போ என் கையில அமைச்சர் பதவியே இல்லை, எனக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு தான் வெளில வந்தாரு. வெளியில வந்த ரெண்டாவது நாளே அமைச்சர் பதவியை வாங்கிக்கிட்டாரு. ஸோ அதனால இன்னைக்கு நீதிமன்றம் என்ன முடிவோட இருந்தாங்க அப்படின்னா, உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா, ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற சூழல்ல இன்னைக்கு அந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது சென்னை உச்ச நீதிமன்றத்தில் நடக்கிற மாதிரி இருந்தது. உச்ச நீதிமன்றம் கடுமையா சொல்லியிருந்தாங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த தள்ளி போடுறது, வாய்தா கொடுக்கறது அந்த வேலையே இருக்காது, இன்னைக்கு முடிவு பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கு முன்னாடியே உச்ச நீதிமன்றம் முடிவு பண்ணி பெயிலை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால போயிட்டு திரும்ப ஜெயிலெல்லாம் சோறு திங்க முடியாது அப்படிங்கிற சூழல்ல செந்தில் பாலாஜி அவங்க தலைமையெல்லாம் பேசி அமைச்சர் பதவியிலேருந்து இப்போ விலகி இருக்காங்க. ஒருவேளை செந்தில் பாலாஜி விலகாம இருந்து இல்லப்பா நான் அமைச்சராக தான் இருப்பேன் அப்படின்னு உறுதியா இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு அவருடைய பெயில் கேன்சல் பண்ணப்பட்டு ஜெயிலுக்கு போயிருந்தார் அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் இந்த விஷயத்தை கேள்விப்படுறதுக்கு. பட் என்ன, முன்கூட்டியே ஏன்னா கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்டிருப்பாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் என்ன நடக்கும், நாம் அமைச்சராகவே இருந்தோம் அப்படின்னா நமக்கு எதை மாதிரியான தாக்கம்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் வேணாம் வேணாம் நான் பெயிலில் வெளியிலேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ செந்தில் பாலாஜி வந்து இந்த பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. பொன்முடியும் அது மாதிரி அமைச்சரவையிலேருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு. இதனால திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் திருந்திடுவாங்களா அப்படின்னா அதெல்லாம் நம்ம அப்படி சொல்லிட முடியாது. அந்த அளவுக்குலாம் ஈஸியாக அவங்களை திருத்திட முடியாது தான். பட்டு மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்குது இல்லை, இதை மாதிரி அமைச்சராக இருந்தாலும் சரி, ஒரு தப்பு செஞ்சாலும் சரி, நீதிமன்றம்னு ஒன்று இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. ஜனநாயகத்தோட கடைசி நம்பிக்கை அப்படின்னா நீதிமன்றம் தான். சில நேரங்களில் நம்ம நீதிமன்றத்து மேலேயே சில கேள்விகளை எழுப்புறோம், ஒரு நம்பிக்கை இல்லாமல் நீதிமன்றம் சரியாக தான் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எல்லாம் வைக்கிறோம். பட் இதை மாதிரி அப்பப்போ சில விஷயங்கள் நடக்கிறப்ப தான் நீதிமன்றத்து மேலே ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் உருவாக ஆரம்பிக்கும். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.